முட்டை வடை குழம்போடு இன்றைக்கு வந்திருக்கிறேன். சூப்பர் டேஸ்டாக இருக்கும். தக்காளி அரைச்சி போட்டு கறி வைக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கு கெச்சப் மட்டும்தான் விட்டேன் நான். இப்போ முட்டை வடை குழம்பு எண்ணெய் உறந்து வந்திருக்கு. செம டேஸ்ட். இப்படி நீங்கள் செய்து பாருங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. Thank you மக்களே. இப்போ ஃபைவ் எக் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ முட்டை பொரித்து குழம்பு வைக்க போகிறேன். Pepper salt போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இதில் சீட்ஸ் எடுத்து போட்டு பச்சை மிளகாய், மல்லியில் வெங்காயம் போட்டு இருவர் நொறுவலை அரைக்க போகிறேன். இப்போ அடித்த முட்டை பேட்டரோட இந்த வெட்டினா பச்சை மிளகாய், வெங்காயம், இப்போ மல்லியில் போட்டிருக்கிறேன். இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். இப்படி ஒரு பேன் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த முட்டை பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு ஊற்றுவோம்.
இப்படி எண்ணெயில் பொரிச்செடுக்கிறேன். இப்போ முட்டை பொரிஞ்சு அடுத்த பக்கம் திருப்பி விட்டுருக்கிறேன். இப்போ முட்டையை வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு பொரித்து வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், வெங்காயம், பச்சை மிளகாய், சித்தல் மிளகாய், கருவேப்பிலை, மல்லியில் எடுத்து வச்சிருக்கிறேன். வெந்தயம், பெரிய சீரகம், கடுகு, வேலி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பச்சை மிளகாய், பூண்டு. எங்கள் முட்டை வந்து அந்த பேனில் அழகாக பொரிச்சு எடுத்துருக்கிறேன். வெங்காயம், உப்பு, இப்போ வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சம் Asafotida எண்ணெய்க்கு போட மறந்து போனேன். இப்போ மல்லியில் போட்டுக்கொள்கிறேன். மிளகாத்தூள். பாருங்க, முட்டை வடை என்ன அழகாக வந்திருக்கண்டு. இப்போ இந்த குழம்பு வந்து கொதிச்சிட்டுது. இப்போ இந்த முட்டை வடையை ஒவ்வொண்டா போட்டுக்கொள்கிறேன். ஓம் ஓம் ஓம், கங்க்ராச்சுலேஷன். இப்போ முட்டை வடை கொதிச்சு அவியட்டும். இப்போ முட்டை வடைக்கறி கொதிச்சு கொண்டிருக்கு, விட்டுருக்கிறேன். இப்போ முட்டை வடை குழம்பு ரெடி. இப்படி சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ் வந்து வருது. இதை எடுத்து ஏற்கனவே கொஞ்சம் குக் பண்ணியிருக்கோம்.
இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணலாம், அல்லது லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி போட்டு ஏர் ஃப்ரையரில் வச்சு சாப்பிட்லாம். இதுதான் கனடாவில் வர சிக்கன் ஸ்ட்ரைப், சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ். இந்த ஸ்ட்ரைப்பை வந்து இப்போ பொரிச்சாச்சு. ஏர் ஃப்ரையரில் பொரிச்சிருக்கிறேன். நல்லா மொறு மொறுண்டு ஏர் ஃப்ரையரில் வந்துருக்கு. இங்கே பாருங்க. நீ இந்த ஹென்ஸ் கெச்சப்பில் தொட்டு சாப்பிட போகிறேன். ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நெல்லிக்காய் ஆரஞ்சு வித் ஜிஞ்சர் ஜூஸ் டயபெட்டிக்கு நல்லது, வெயிட் லாஸுக்கும் நல்லது. No, you can't go this way. Ready, go. Go.
That's mine.
That's mine. <laughs> Mm.